இன்றைய முக்கிய செய்திகள் நாளை மோகனம் பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தமிழகத்தில் நாளை பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா ஏ அவர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் தமிழகம் முழுவதும் மெல்ல மெல்ல எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க உள்ளது மேலும் இப்போட்டியில் இந்திய வீரர்களை வெற்றிகளை குவிக்க விராட் கோலி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் காவிரி பிரச்சனையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தலையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய யூடியூபர் சங்கரின் செயலை மன்னிக்க முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர் காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக அனைத்துக் கட்சியின் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது இந்த கட்டண உயர்வு வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது இந்நிலையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை உறுப்பினராக திமுகவின் அன்னியூர் சிவா அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் தமிழகம் முழுவதும் புதிதாக எண்பத்தி நான்கு தனியார் மருத்துவமனைகள் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது விழுப்புரம் கோட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பத்து புதிய பேருந்துகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் கடந்த ஒரு மாதமாக மூவாயிரம் மெகாவாட்டிற்கும் கீழ் மின் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று ஒட்டுமொத்தமாக நான்காயிரத்தி எண்பத்தி நான்கு மெகாவாட் மின் உற்பத்தியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான சேர்க்கை கலந்தாய்வு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக இணைக்கப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காவிரி விவகாரம் தொடர்பாக இன்று நடைபெறும் அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் அதிமுக பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நூறு கோடி ரூபாய் நில அபகரிப்பு புகாரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் சகோதரர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார் இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இன்று விசாரணைக்கு வருகிறது கனமழையின் காரணமாக கோவை மாவட்டத்தில் உள்ள வால்பாறை பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஆடி மாதத்தை ஒட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவில் வருகின்ற இருபதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் கோவில் நடை திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழையால் கபினி அணையில் உபரி நீர் திறப்பு இருபத்தி ஐயாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது காவல்நிலைய கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை தீவிரமாக கண்காணிக்குமாறு அனைத்து காவல் ஆய்வாளர்களுக்கும் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் ஒன்றிய அரசு தலையிட்டு தமிழகத்திற்கு காவிரியில் உரிய நீரை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்ருந்துகை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதி கியூட் மறுதேர்வு நடத்தப்படும் என்று என் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்தி நாற்பத்தி ஏழு கனஅடியாக அதிகரித்துள்ளது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ் பகுதி உருவானது மேலும் கோவை மற்றும் நீலகிரியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது தஞ்சாவூரில் மூன்று தளங்களுடன் ஐம்பத்தி ஐயாயிரம் அடியில் முப்பது கோடி ரூபாயில் மினி டைட்டில் பூங்கா அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்